ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. 940 square feet of லேண்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கீங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 24 ஃபீட் ரோட்டில் மெயின் டோர் ஃபுல்லாக வந்து எஸ்எஸ்ல வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக கார் பார்க்கிங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 78 lakhs வருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். பஸ் போகிற ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே வந்துருங்க. படிக்கட்டு கீழே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க்கு, சம்பு, ஆஸ் பர் வாஸ்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபேன் ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. செமி ஃபர்னிஷ்ட் வீடு தாங்க. சேஃப்டி கேட்டு, மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஹாலுங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க இந்த ஹாலு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க. அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நல்லா போட்டிருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஷெல்ஃபு, ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு அழகாக கிச்சனில் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து வெளில வந்தோம்னா இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூம் வந்துருங்க. பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 6க்கு ஒரு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம். ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன். மொத்தம் 2 பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். லேட்டஸ்ட் டிசைனில் பெட்ரூமோட டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 12.5ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் கூட. இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12.5க்கு ஒரு 14ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்குது. அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு 6க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு வித் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ்லாமும் சூப்பராகவும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா சி பாய்.